சனி தோஷத்தால் துன்பத்தின் பிடியில் சிக்கித் தவிப்பவர்கள் துயர்களில் இருந்து விடுபட தரிசிக்க வேண்டிய முக்கிய ஆலயம் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் ஸ்ரீ நாமபுரீஸ்வரர் திருக்கோவில் எனும் பெயரோடு அமைந்துள்ளது. பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டுள்ள இந்த கோயிலில் மூலவராக ஆலகால விஷத்தை உட்கொண்ட சிவபெருமான் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். ஆலயத்தில் உள்ள சிவபெருமானை கைகூப்பி வணங்கி சிவநாமங்களை கூறும்போது சனி தோஷம் மட்டுமல்லாது எந்த தோஷத்தில் இருந்தும் விடுபடலாம் என்பது இந்த கோயிலின் ஐதீகமாக இருந்து வருகிறது. ஏராளமான தலபுராண சிறப்புகளையும் வரலாற்று சிறப்புகளையும் கொண்ட இந்த கோயில் அமைந்துள்ள கிராமம் ஆலங்குடி என்ற பெயர் பெற்றதற்கான காரணத்தை புராணங்கள் புகழ்ந்து கூறுகின்றன. அமுதம் பெறுவதற்காக தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இருவரும் சேர்ந்து மந்திர மலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிறாக திரித்து பாற்கடலை கடைந்தனர். அப்போது வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் அனைவரையும் அழிக்கக்கூடிய விஷத்தை வெளியிட்ட போது அந்த நஞ்சை சிவபெருமான் அருந்தி நீலகண்டனாக மாறினார். அவ்வாறு ஆலகால விஷத்தை அருந்திய சிவபெருமான் அமர்ந்த இடம் ஆலங்குடி என்ற பெயரோடு பல்லாண்டுகளாய் புகழ்பெற்று விளங்குகிறது. தனக்கென உருவம் இல்லாமல் லிங்க திருமேனியில் காட்சி தரும் சிவபெருமான் நஞ்சுண்ட இந்த இடத்தில் 1305ஆம் ஆண்டு பாண்டிய மன்னன் கோயில் எழுப்பி இறைவனை சிறப்பித்தார். சைவமும் வைணவமும் இணைந்திருக்கும் இந்த சிவாலயத்தில் மூலவர் சன்னதிக்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய நந்தி பெருமான் நெற்றியில் நாமம் அணிந்திருப்பது அதிசயமாக இருப்பதால் இந்த மூலவர் நாமபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அதோடு இன்னும் சிறப்பாய் இங்கு மகாவிஷ்ணுவே சிவபெருமானை நந்தி ரூபத்தில் வணங்குவதாக கூறப்படுகிறது. திருத்தலத்தில் மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் தனி சன்னதிகள் இருக்கும் நிலையில் சைவமும் வைணவமும் இணைந்த இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்டால் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது காலம் காலமாய் நிலவி வரும் நம்பிக்கை. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி 25ஆம் தேதியன்று சூரிய பகவான் இக்கோயிலில் உள்ள நாமகிரீஸ்வரரை 15 நிமிடம் தனது ஒளிக்கதிர்களால் வழிபடுவது அதிசயமாக நடந்தேறுகிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள தர்மசம்வர்தினி அம்மனுக்கு 11,000த்திற்கும் மேற்பட்ட வளையல்களால் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அருள் பாலிப்பதை காண கண்கோடி வேண்டும் என பக்தர்கள் பரவசத்துடன் கூறுகின்றனர். இரண்டாவது குருஸ்தலம் எனவும் பக்தர்களால் வணங்கப்பட்டு வரும் இக்கோயிலில் குரு தட்சிணாமூர்த்தி கோயில் கொண்டுள்ளார். ரிஷபத்தோடும் 4 ரிஷிகளுக்கும் பதிலாக 2 ரிஷிகளாக முருகனோடு அருள் பாலிக்கிறார். இது சிறந்த குருஸ்தலமாக விளங்குவதால் குரு பகவானுக்கு உரிய தானியமான கடலை ஆலங்குடி தாலுகாவில் பயிரிடப்பட்டு இந்திய அளவில் கடலைக்கு புகழ்பெற்ற வட்டாரமாக திகழ்வது ஆலய சக்தியினை பறைசாற்றுகிறது. மற்ற கோவில்களில் இல்லாத சிறப்பாக இங்கு ஆதிகால பைரவர் மற்றும் காசிகால பைரவர் என 2 பைரவர்கள் அருள் பாலித்து வருகின்றனர். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின் உற்சவ பைரவர் ஆலய உலாவலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அப்போது பைரவருக்கு உரிய நிறமான சிவப்பு நிற கயிறும் பிரசாதமும் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கயிறு பக்தர்களை துன்பங்களில் இருந்து விடுவிப்பதாக பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். மற்ற சிவாலயங்களில் சூரியன் சந்திரன் சன்னதிகள் இருக்கும் போது இங்கு சூரியன் மட்டுமே சன்னதி கொண்டு காட்சியளிக்கிறார். சூரியனின் வலது பக்கம் கால பைரவரும் இடது பக்கம் குழந்தை வடிவான பாலசனீஸ்வரரும் அமைந்திருப்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். இங்குள்ள பாலசனீஸ்வரரை மனதார வழிபட்டால் சனி தோஷம் நீங்குவதால் இது சனி தோஷ பரிகார தலமாகவும் விளங்குகிறது. இவ்வாலயத்தில் திருமணம் நடைபெற்றால் குழந்தை வரம் கிடைக்கும் என்பதால் முகூர்த்த தினங்களில் இங்கு திருமணங்கள் நடத்தி வைக்கப்படுகிறது. சிவன் கோயில்களில் சனி பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கும் நிலையில் இங்கு புதன் பிரதோஷம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. புதனுக்கும் சனீஸ்வரருக்கும் அதிதேவதையான மகாவிஷ்ணு கருவறை சுவரின் பின்புறம் லிங்கோத்பவர் இருக்கும் இடத்தில் இருப்பதால் சனி பிரதோஷத்தை விட புதன் பிரதோஷம் முக்கியத்துவமாக நடத்தப்படுகிறது. புதன் கல்வி அறிவை வழங்குபவர் என்பதால் பெற்றோர் தங்கள் குழந்தைகளின் கல்விக்காக இந்நாட்களில் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர்.
சிவநாடி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய அந்த நாடி ஜோதிடத்தில் ஆலங்குடியை பற்றிய சிறப்புகள் உள்ளது. அதுக்கு ஆதாரமாக ஓலைச்சுவடியிலே வந்துள்ளது. நாமபுரியான் பாதம் பணிந்து குரு பாதம் பணிந்து பலன் பெறுவாய் என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து ஓலைச்சுவடிகளை எடுத்துக்கொண்டு இங்கே ஆலயம் யாருக்கும் தெரியாது, ஆனால் கேட்டு அங்கே தகவலை பெற்று இங்கே வந்து பரிகாரம் செய்து கொள்கிறார்கள்.
ஜாதக ரீதியான கிரக தோஷங்களால் குழந்தைகளுக்கு ஏற்படும் உபாதைகள் அகல்வதற்கு இந்த ஆலயத்தில் குழந்தைகளை தத்து கொடுக்கும் வழக்கம் இருந்து வருகிறது. தத்து கொடுக்கும் போது குழந்தைக்கு பெயர் மாற்றப்பட்டு கோயில் சார்பாக உறவினர்கள் பெற்றுக் கொள்கின்றனர். பின்னர் குழந்தை வளர்ந்து திருமண காலத்தில் தென்னை பிள்ளையை கோயிலில் அளித்து மீண்டும் பிள்ளையை பெற்றோர்கள் திரும்ப பெறும் நிகழ்ச்சி வேறு எங்கும் காணப்படாத பிரார்த்தனையாக பின்பற்றப்படுகிறது.
வேளாண்மை செழிக்கவும் நோய் நொடியின்றி மக்கள் வாழவும் வேண்டி நாமபுரீஸ்வரருக்கு சுற்றுப்பகுதிகளில் உள்ள விவசாயிகள் 108 இளநீர் அபிஷேகம் செய்து கூட்டு திருவாசகம் பாடல் பாடியும் ஈசனை வழிபட்டு வேளாண்மையை தொடங்குவது காலம் காலமாய் நிகழ்ந்து வருகிறது. இப்படி ஈசனின் அருளால் பக்தர்களுக்கு பல நன்மையான காரியங்கள் நடக்கும் ஆலங்குடியில் சிவனையும் விஷ்ணுவையும் ஒரு சேர தரிசிப்போம், நலம் பெற்று வளமோடு வாழ்வோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் அறிவழகனுடன் நந்தகுமார்.